இந்த கேடுகட்ட சுகன்யாவை கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு அனுப்பிச்சி விட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு தருவீங்க. அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். அரசிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு விஷயத்த சுகன்யா எங்கள் வீட்டில் வந்து சொன்னதுமே குமரவேல் முகமே மாறிடுது. ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே மாறி எல்லாருமே இருந்துக்கிட்டு அரசி ரொம்பவே நல்லா இருக்கணும், அவளுக்கு இந்த வாழ்க்கை அமைச்சா ரொம்பவே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. இங்கே குமார் வந்து சாப்பிடாம கொள்ளாமல் இருக்கிறாரு. உடனே மாறி இருந்துக்கிட்டு, ஏன் குமார் இப்படி இருக்கிற, எதுனாலும் தப்பு பண்ணாலும் ஒரே இதாக பண்ணுற, இப்போது திருந்திட்டதான், அதுக்காக வந்து நடந்த விஷயங்களை நினச்சி இப்படி வந்து நீ சாப்பிடாம இருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குதுப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் பாட்டி இருந்துக்கிட்டு, இப்போது அரசியை நினச்சி தான் குமரவேல் ரொம்பவே வருத்தப்படுறான், அரசியை இப்போ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட ராஜியோட அம்மாவும் இங்கே மாரியும் ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. என்னங்கத்தை என்ன சொல்கிறீங்க? அட ஆமாம்மா, என்கிட்ட கூட அவன் வந்து சொல்லிட்டு தான் இருந்தான். இப்போது அரசிக்கு வேற கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து சொல்லிட்டு போனதுலேருந்து ரொம்பவே உடஞ்சி போயிருக்கிறா. என்ன பண்ண சொல்லு, இதுக்கப்புறம் வந்து நம்ம எதையுமே மாற்ற முடியாதுல்ல. அரசி விஷயத்தில் குமரவேல் பண்ண தப்பு அப்படி, கண்டிப்பாக அரசி மறுபடியுமே குமரவேலை வந்து ஏற்றுக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு மாறி எல்லாருமே வந்து குமரவேல் கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருப்பா, இதுக்கப்புறம் வந்து நீ அரசி வாழ்க்கையை வந்து கெடுத்துறாத, அவள் இதுக்கப்புறமாச்சும் நல்லா இருக்கட்டும், ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலேயோ நீ அவள் வாழ்க்கையை வந்து இது பண்ணிட்ட, இதுக்கப்புறம் வந்து அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும், நம்ம எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்படுவோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே குமரவேல் இருந்துக்கிட்டு சோகமாக இருக்கிறாரு. அந்த டைமில் சுகன்யா மறுபடியுமே வீட்டுக்கு வராங்க. அதுவும் ரொம்பவே சந்தோஷத்தோட வராங்க. என்ன சுகன்யா, என்ன துள்ளி குதிச்சுக்கிட்டு வர, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கேட்க, உடனே இங்கே பாருங்க அரசிக்கு கல்யாணம் இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ தானே ஏதோ வீட்டுக்கெல்லாம் வந்து மறுபடியுமே அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசிகிட்டு இருக்கிறாங்க கல்யாண விஷயமா அப்படின்னு சொன்னேன், இப்போ என்ன கல்யாணம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற? ஆமாம், போனார் பாண்டியன் அண்ணே உள்ளக்க வந்து அரசிக்கிட்ட பேசலாம்னு சொல்லிட்டு, நான் கூட பாண்டியன் அண்ணே எப்படினாலும் அரசியை இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிருவாரு அப்படின்னு நினச்சா, அரசி பேச்சை கேட்டு பாண்டியன் அண்ணே இந்த கல்யாணத்தை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வந்து சொல்லிட்டாரு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே எல்லாருக்குமே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. ஆனால் குமரவேல் ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. அது மட்டும் இல்லாமல் அந்த மாப்பிள்ளைக்கு அரசி ரொம்பவே பிடிச்சி போயிருச்சு. கெட்டுனா அரசியை தான் கெட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை வந்து கூட்டிகிட்டு வந்திருக்கிறாரு. அரசிக்காக அந்த பையன் எவ்வளவோ கெஞ்சினாரு. ஆனால் பாண்டியன் அண்ணன் வந்து அரசிக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டாங்க. அவரை பார்க்கவே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அந்த பையனை ரொம்பவே ஏமாற்றத்தோட தான் வந்து அங்கேருந்து போனார் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்க கேட்க நம்ம குமரவேலுக்கு அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே பட்டாம்பூச்சி தான் பறக்கு. இந்த அரசி பிள்ளை ஏன் இப்படி இருக்கிறா, அவங்களே வீடு தேடி மறுபடியுமே வந்திருக்கிறாங்க, பேசாமல் கல்யாணம் பண்ணி போயிட்டு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு சொல்ல, உடனே சுகன்யா இருந்துக்கிட்டு அரசி மனசில் என்ன இருக்குதோ யாருக்கு தெரியும், இன்னும் கூட குமரவேலை கூட நினச்சிக்கிட்டு இருக்கலாம். குமரவேலை வந்து அவன் மனசார தானே காதலிச்சான், இவன் தான் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை பின்னாடி சுற்றி இருக்கிறான். ஆனால் அவள் அப்படி இல்லைல்ல, அரசி ரொம்பவே நல்ல பொண்ணு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. உடனே இங்கே மாறி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சுகன்யா வேலை இருக்குது கிச்சனில் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க, ஒரு வேளை கடவுள் முடிச்சு போட்டது நம்ம குமரவேல் அரசிக்கா இருக்குமோ, இந்த கல்யாணம் நடந்திருந்தா கூட சரி குமாருக்கு கொடுத்து வச்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருந்துருக்கலாம். ஆனால் இப்போது இந்த கல்யாணமும் நடக்கலை, அரசி நம்ம வீட்டுக்கே மருமகளாக கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டியுமே வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் சுகன்யா வந்த வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம குமரவேல் முகத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரிப்பு தெரியுது. அதை பாட்டி வந்து நோட் பண்ணிவிட்டு, என்ன குமரவேல் என்ன ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிற மாதிரி தெரியுது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஆமாம் பாட்டி, ஃபஸ்ட்டு அரசிக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. இப்போ தான் எனக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. நான் எப்படினாலும் அரசியோட மனசை வந்து நான் மாற்றிடுவேன். அரசி மட்டும் என் வாழ்க்கையில் வந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும் பாட்டி, அவளை நான் நல்லா பார்த்துக்குவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு குமரவேலுக்கு ஏற்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருப்பா, இப்போ நீ நல்லா மனசார ஒரு நல்ல மனுஷனாக வந்து மாறிட்ட, கண்டிப்பாக அந்த கடவுள் வந்து நல்ல வழியை வந்து காட்டுவார், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு இங்கே வந்து அரசி வந்து அப்படியே யோசிச்சுட்டு உட்காந்துருக்குறாங்க. குமரவேல் வந்து காலில் விழுந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நினச்சி பார்த்துட்டு இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து சுகன்யா வந்து அரசிக்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாங்க. என்ன அரசி, எதுக்காக கல்யாணம் வேணான்னு சொல்லிட்ட அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஏன் நான் கல்யாணம் பண்ணி போகணுமா, உங்களுக்கு ஆசையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்களே வந்து மறுபடியும் நம்ம வீடு தேடி வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்கிறாங்க, நீ பேசாமல் கல்யாணம் பண்ணி பிறந்திருக்கலாம்ல, இல்லை இன்னமும் வந்து நீ குமரவேலை மனசில் நினச்சிட்டு இருக்கிறியா, குமாருக்காக தான் இந்த கல்யாணம் வேணான்னு சொல்லிட்டியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அரசி பயங்கரமாக கோவப்படுறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிறீங்க, சும்மா அந்த குமரவேலை வச்சு என்கிட்ட வந்து பேசாதீங்க. இப்படியே நீங்கள் என்கிட்ட இதை பற்றி பேசிகிட்டு இருந்தீங்கன்னா அவ்வளோதான், நான் போயிட்டு அம்மா கிட்ட வந்து சொல்லிடுவேன். அம்மாவுக்கு மட்டும் நீங்கள் இப்படி பேசுகிற விஷயம் தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல, உங்களை வீட்டை விட்டு துரத்தியே விட்டுருவாங்க, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஐயோ அம்மா தாயே, இதுக்கப்புறம் வந்து நான் உங்ககிட்ட எதுவுமே வந்து இதை பற்றி கேட்கல, வேலை இருக்குது நான் போகிறேன் அரசி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி சுகன்யா இருந்துக்கிட்டு, அரசி உங்ககிட்ட நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன், குமார் வந்து இப்போது நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அவன் ரொம்பவே வந்து நல்லவனாக மாறிட்டான், உண்மையாகவே அவங்க அப்பா கிட்ட கூட அவ்வளோ வந்து சண்டை போட்டிருக்கிறா. குமரவேல் உன் காலில் விழுந்தது சக்திவேல் மாமாவுக்கு இப்போ வரைக்குமே பயங்கர கோபம், குமரவேலை பிடிச்சி திட்டிகிட்டே இருந்தார், ரொம்பவே அசிங்கமாக இருக்குது, வெளியே தலை காட்ட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் குமரவேல் வந்து அதுக்கு என்ன சொன்னா தெரியுமா, உன் காலில் அவன் மனசார விழுந்தான், எந்த ஒரு அசிங்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட அவ்வளோ சண்டை போட்டான், பார்க்குறதுக்கே அப்படியே வந்து ஏதோ புது குமரவேலை பார்த்த மாதிரி இருந்தது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டதுமே அரசி அப்படியே வந்து யோசிக்கிறாங்க, இதுக்கப்புறம் இதை பற்றி நான் பேசவே மாட்டேன் அரசி, இது என் மனசில் வந்து சொல்லணும் சொல்லணும்னு வந்து நினச்சிட்டு இருந்தேன், நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் வந்து உன் வாழ்க்கை நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம அரசி வந்து அப்படியே யோசிச்சுட்டே இருக்கிறாங்க. அந்த டைமில் வந்து நம்ம ராஜி மீனா இருந்துக்கிட்டு என்ன, எதுக்காக இப்போது இந்த சுகன்யா அரசி ரூம்குள்ளே இருந்து இவ்வளோ வேகமாக வெளியே போகிறாங்க அப்படின்னு வந்து ரெண்டு பேருமே வந்து குழப்பத்தில் இருக்கிறாங்க. சரி வாங்க நம்ம அரசிக்கிட்டே கேட்கலாம்க்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அரசிக்கிட்ட வந்து பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அரசி அப்படியே சோகமாக உட்காந்துருக்குறாங்க. என்ன அரசி, அவங்க வந்து என்ன உங்ககிட்ட வந்து சொல்லிட்டு போனாங்க, மறுபடியுமே குமரவேலை பற்றி எதனாலும் பேசுனாங்களா சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. உடனே அரசி இருந்துட்டு இல்லை இல்லை அவங்க அதெல்லாம் எதுவும் பேசலை, சும்மா தான் வந்து என்கிட்ட வந்து பேசிட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரி அரசி, நீ எதை பற்றியும் யோசிக்காத, உனக்கு கல்யாணம் எப்போ பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு தோணுதோ அப்போ வந்து நீ வந்து கல்யாணம் பண்ணிக்கோ, அதான் மாமாவே வந்து உன் கூட துணையாக நிற்கிறாருல, இதுக்கப்புறம் நீ வந்து எதுக்காகவும் ஃபீல் பண்ணாத அரசி, நாங்கள் எல்லாருமே உன் கூட துணையாக இருக்கிறோம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராஜி மீனா வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம அரசி மனசுலேயே வந்து நினச்சிட்டு இருக்கிறாங்க, என்ன தான் குமார் இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பழகியிருந்தாலுமே நம்ம அவனை மனசார வந்து காதலிச்சோம், இப்போ வரைக்கும் அவன் மேலே அவ்வளோ கோவம் இருக்குது, அவ்வளோ வெறுப்பு இருக்குது, ஆனாலும் மனசில் ஒரு ஓரமாக அவன் இருக்க தான் செய்கிறான், சும்மா நம்ம வாய் வார்த்தைக்கு மற்றவங்க கிட்ட அவன் மனசுலேயே இல்லை, அவனை வந்து மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலுமே வந்து நம்ம மனசில் அந்த குமரவேல் வந்து ஒரு ஓரமாக இருக்க தானே செய்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே குமரவேல் இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறார். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம அரசிக்காக நம்ம குமரவேல் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறாரு. கோயிலுக்கு போயிட்டு வேண்டிக்கிறாரு, இந்த மாதிரி பூசாரிக்கிட்டேயுமே இந்த மாதிரி நான் நினச்சது நடக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், எதனாலும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போ பூசாரி இருந்துக்கிட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த கோயிலை வந்து ஒரு 21 முறை வந்து நீங்கள் உருண்டு கொடுங்க, கண்டிப்பாக நீங்கள் நினச்சது கொஞ்ச நாள்லேயே நடந்துடும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. குமரவேல் இருந்துக்கிட்டு கோயிலை சாமி கும்பிட்டு இங்கே வீட்டுக்கு போகிறாரு. வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா பாட்டிக்கிட்ட வந்து விஷயத்த சொல்கிறாரு. இந்த மாதிரி நான் வந்து அரசி எனக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி சாமிக்கு வந்து கோயிலில் உருண்டு கொடுக்க போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வா பாட்டி என் கூட அப்படின்னு சொல்லிட்டு இதை கேட்ட பாட்டிக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இந்தளவுக்கு குமரவேல் வந்து மாறிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு சரிப்பா வாப்பா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு வந்து போகிறாங்க. இங்கே குமரவேல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனசு வருந்தி எப்படினாலும் அரசி மறுபடியும் வாழ்க்கையில் வந்துடணும், எங்களை ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி இங்கே வந்து கோயிலை வந்து கோயிலில் தன்னோட நேர்த்திக்கடனை வந்து செஞ்சிட்ருக்கிறாரு. எங்கள் பாட்டியுமே வந்து குமரவேலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்குறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த டைமில் வந்து நம்ம கோமதி அண்டு பாண்டியன் வந்து கோவிலுக்கு வராங்க.
குமரவேலோட இந்த நிலைமையை பார்த்துட்டு பயங்கர ஷாக் ஆகுறாங்க. என்ன இது வரைக்கும் இந்த பையனை நான் கோயில் பக்கம் கூட பார்த்ததே கிடையாது, இப்போ என்ன மொதல் டைமாக கோயிலுக்கெலாம் வந்திருக்கிறான், அதுவும் இப்படி நேர்த்திக்கடன்லாம் செஞ்சிட்ருக்கிறான், என்ன விஷயம், எதுக்காகவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி ரொம்பவே ஷாக்காக நிற்கிறாங்க. பாவம் குமார் வந்து திருந்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு என்ன கோமதி, என்ன அண்ணன் பையனை பார்த்ததுமே அப்படியே வாயடிச்சு போயிட்டு நிற்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது இந்த மாதிரி விஷயத்த வந்து சொல்கிறாங்க. சரி சரி, இதுக்கப்புறமாச்சும் உன் அண்ணன் பையன் ஒழுங்காக இருந்தால் சரி, நல்லது தான் அப்படின்னு வந்து பாண்டியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே கோமதியையும் பாண்டியனையும் பாட்டி பார்த்ததுமே அவங்கக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே குமரவேலோட நேர்த்திக்கடனுமே முடிஞ்சிருது, அவங்க வந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம பாட்டி இருந்துக்கிட்டு கோமதி கிட்ட வந்து விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. குமரவேல் வந்து இப்போ எதுக்காக கோயிலுக்கு வந்து இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கிறான்னு தெரியுமா கோமதி, எல்லாம் வந்து அரசிக்காக தான். இப்போது குமரவேல் வந்து அந்தளவுக்கு மாறிட்டான், அவன் பண்ண தப்பை வந்து அவன் மனசார வந்து திருந்திட்டான். உண்மையாகவே இப்போ அரசிக்காக தான் இவன் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். அரசியை வந்து மறுபடியுமே வந்து அந்த சாமி தன் கூட சேர்த்து வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனம் உருகி இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாட்டி எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாங்க குமாரோட நிலமைய. பாண்டியன் இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க அத்தை, நீங்கள் என்னை எவ்வளோ தப்பாக நினச்சாலும் பரவாயில்ல, இவன் என்னதான் பண்ணாலுமே என் பொண்ணை இவனுக்கு எப்போதுமே நான் வந்து கட்டி கொடுக்க மாட்டேன். ஏன்ப்பா அப்படிலாம் வந்து பேசுகிற, இந்த உலகத்தில் யாருப்பா தப்பு பண்ணாமல் இருக்கிறா, ஏதோ சின்ன வயசுலேருந்து இவனோட அப்பனும் பெரியப்பனும் வந்து அப்படியே நஞ்சை விதைச்சிட்டானுங்க இந்த பையன் மனசில், அதனால தான் பழி வாங்கணும் பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமும் பண்ணிட்டான். இப்போ வந்து திருந்திட்டான்ப்பா, அரசியை வந்து அவன் மனசார வந்து நேசிக்கிறான், இதை விட என்ன வேணும் சொல்லு. அப்போது பார்த்தீங்கன்னா குமரவேலுமே பார்த்தீங்கன்னா கோமதி பாண்டியனை பார்த்துட்டு பாட்டி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு அங்கே வந்துடுறாங்க. வந்ததுமே நம்ம பாண்டியன் கோமதி காலில் விழுந்துடுறாங்க. உடனே கோமதி இருந்துக்கிட்டு, குமார் எந்திரிப்பா, எதுக்காகப்பா காலெல்லாம் விழுகிற, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எந்திரிப்பா ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதியும் இங்கே பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா குமாரை வந்து கை தூக்கி எழுப்பி விட்றாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா குமார் தான் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து பாண்டியன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. எனக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்க, தயவு செஞ்சு என்னோடய நிலைமையை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், நான் பண்ணது மிகப்பெரிய தப்பு, மன்னிக்கவே முடியாத தப்பு தான், எனக்கே என்ன நினச்சா அசிங்கமாக இருக்குது, ஏதோ வந்து நான் தெரியாத்தனமாக வந்து புத்தி இல்லாமல் பண்ணிட்டேன், ஆனால் இப்போது வந்து இந்த சாமி சன்னதியில் அந்த கோயிலில் வச்சு சொல்கிறேன், நான் அரசியை ரொம்ப நல்லா பார்த்துக்குவேன், இந்த உலகத்தில் அரசியை நீங்கள் கூட அந்தளவு பார்த்துக்க முடியாத அளவுக்கு நான் பார்த்துக்குவேன், அவளை ராணி மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு தன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே வந்து கோமதி பாண்டியன் கிட்ட வந்து கொட்டி தீர்க்கிறாரு. நம்ம குமரவேல் சொல்கிற விஷயத்த கேட்டு அப்படியே நம்ம பாண்டியனுமே பார்த்தீங்கன்னா அப்படியே மறண்டு போயிட்டு அப்படியே ஸ்டன்னாகி தான் நிற்கிறாரு. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா, சொல்லுங்கள் மாமா, ப்ளீஸ் மாமா சொல்லுங்கள், என்னை மன்னிச்சிட்டு நீங்கள் தான் வந்து எனக்கு வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், அரசியோட என்னை சேர்த்து வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி இருந்துக்கிட்டு கூட பேசுகிறாங்க. பாருப்பா குமாரோட முகத்தை பாருப்பா, அவன் இதுக்கப்புறம் கண்டிப்பாக தப்பே பண்ண மாட்டான்ப்பா, நீ மனசு வச்சா கண்டிப்பாக எல்லாம் மாறும்பா பாண்டியா அப்படின்னு வந்து இது பண்ணுறாங்க. அத்தை இதை பற்றி வந்து நான் யோசித்து முடிவை சொல்கிறேன். எனக்குமே இப்போ வந்து குமார் என்கிட்ட பேசினதுக்கப்புறம் எனக்கே ஒரு மாதிரி தான் இருக்குது. அவன் வந்து மாறிட்டான் தான், அவனை பார்க்கும்போதே தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி கோமதி வா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோமதி பாண்டியன் வந்து கிளம்பிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் பாட்டிக்கு இப்போ கொஞ்சம் மனசுக்கு ரொம்பவே நிம்மதியாக இருக்குது. எங்கள் குமரவேல் கிட்ட வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருப்பா கண்டிப்பாக நீ நினச்சது எல்லாமே நடக்கும், நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு குமரவேலை வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறாங்க. நம்ம பாண்டியன் வந்து ஒரு சூப்பரான முடிவெடுக்கணும், நம்ம அரசியும் குமரவேலை சேர்த்து வச்சா நல்லா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் போட்டு கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you for வாட்சிங்.